அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா, கற்பது தமிழ். இந்த பதிவில் நாம் காண இருப்பது நகர்சார் பண்பாடு குறித்த கருத்துக்கள். இது குறித்து மா. இராசமாணிக்கனார் அவர்கள் தம்முடைய தமிழர் நாகரிகமும் பண்பாடும் என்கின்ற நூலில் தமிழர் பண்பாடு என்கின்ற தலைப்பில் கருத்துக்கள் குறிப்பிடுகின்றார். அதனை முக்கிய குறிப்புகளாக இந்த பதிவில் நாம் காண இருக்கின்றோம். அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றிப்பா. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மா. இராசமாணிக்கனார் அவர்கள் தமிழர் பண்பாடு என்கின்ற தலைப்பில் கூறுகின்ற கருத்துக்களில் முதலாவதாக திருவள்ளுவர் அறத்துப்பால் இயற்றியிருக்கின்றார். அதில் அற விதியை பற்றி விரிவாக கூறியிருக்கின்றார். இந்த அறத்துப்பாலை இல்லறவியல் என்றும் துறவறவியல் என்றும் இரு வகையாக பிரித்திருக்கின்றார். முன்னூத்தி எண்பது குறட்பாக்கள். அதில் இல்லறத்தார் செய்ய வேண்டிய கடமைகள், துறவரத்தார் செய்ய வேண்டிய கடமைகள் என்னென்னவை, துறவரத்தார் தகுதிகள் என்னென்னவை என்றெல்லாம் வரையறுத்து கூறுகின்றார். அதாவது திருவள்ளுவர். சரிங்களா? அடுத்து இல்வாழ்க்கை என்று எடுத்துக்கொண்டோமானால் அதற்கு அடிப்படையானது அன்பு மற்றும் அறம். விருந்தோம்பல் என்பது இல்லறத்தாரின் சிறந்த கடமையாக போற்றப்பெறுகின்றது. பிறன் இல் விழையாத ஒழுக்கம் தேவை. அழுக்காறு, புறங்கூறுதல், பயனற்ற சொற்களை கூறுதல், பொய் பேசுதல் கூடாது என்று கூறுவதாகவும் குறிப்பிடுகின்றார். உலக நடையறிந்து ஒழுகுதல், ஈகை பண்பு தேவை, புகழ் பெற வாழ்வதே வாழ்வு, புலால் உண்ணலாகாது. ஆக இந்த மாதிரியான பண்புகள் எல்லாம் இல்வாழ்க்கைக்கு உரிய பண்புகளாக நம்முடைய திருவள்ளுவர் அவர்கள் அற விதியினை வகுக்கின்றார். சரிங்களா? அதே மாதிரி நம்முடைய தமிழர்கள் நீதிமன்றத்திற்கு அறக்களம் என்றுதான் பெயரிட்டனர். நீதிபதிகள் அறக்களத்தை அந்தணர் என்று அழைக்கப்பெற்றனர். அறக்கூழ் சாலை என்றே ஒன்று இருந்தது. எந்த நாட்கள் திக்கற்றவர், நோயாளர், குருடர், முடவர் முதலானோருக்கு இலவச உணவு இல்லம். அப்ப அவர்களுக்கு இலவசமாக உணவு வழங்கக்கூடிய ஒரு இல்லம், அதன் பெயர் அறக்கூழ் சாலை. அப்ப அறம் என்கின்ற அந்த சொல்லாட்சியை எப்படியெல்லாம் பயன்படுத்தி இருக்கின்றார் பாருங்கள். அதே சமயம் தமிழர்கள் போரிலும் அறத்தை கையாண்டனர். ஒரு நாட்டை மீது படையெடுக்க விரும்பிய அரசன் அந்த நாட்டு ஆண் நிறைகளை கவர்வது மரபு, நமக்கே தெரியும். போரில் அவை கொல்லப்படலாகாது என்கின்ற அற உணர்வு தான் காரணம் என்று மா. இராசமாணிக்கனார் அவர்கள் குறிப்பிடுகின்றார். சரிங்களா? சரி, போர் பண்பாட்டிலும் அவர்கள் இருந்தார்கள், சிறந்து விளங்கினார்கள். எப்படி? குற்றமற்ற பார்ப்பனர், பெண்கள், நோயாளர், பிள்ளை பெறாதவர், முதியவர் ஆகியோர் இந்த நாட்டை விட்டு அகலுங்கள், நாங்கள் படையெடுக்க போகிறோம் என்று முன்னதாகவே முரசறைந்து அவர்கள் நாட்டை விட்டு வெளியேறிய பின்பே போரினை அவர்கள் தொடங்கினார்கள். அப்போ போருக்குரிய பண்பாடு பாருங்க. அதே சமயம் கொடை பண்பாட்டிலும் அவர்கள் சிறந்து விளங்கினார்கள். பயன் கருதி செய்யப்படுவது அறம் அன்று. இப்போ சான்றாக பார்த்தோமானால், கொழுகொம்பு இல்லாத முல்லைக்கொடி வாடியதைக் கண்டு பாரியானவன் துயர் கொடுத்தான். மயிலானது குளிரால் நடுங்கிய பொழுது பேகன் என்பவன் போர்வை கொடுத்து உதவினான். அதே போன்று ஆய் என்பவன் தன்னுடைய கொடுக்க இயலாத தன்னுடைய மனைவியரின் நகை ஒன்றை தவிர மீதிய பொருட்களை எல்லாவற்றையும் செல்வம் எல்லாவற்றையும் புலவர் பெருமக்களுக்கு வாரி வழங்கினான். அதே போன்று அதியமான் வந்து அந்த நெல்லிக்கனி உண்டால் ஆயுள் பெருகும் என்று அறிந்திருந்தும் தம்மை விட புலவர் வாழ்வதே உலகிற்கு சிறந்தது என்று ஔவையாருக்கு அந்த நெல்லிக்கனியினை ஈந்தான் என்று கொடை பண்பாடு குறித்து தகவல்களை தருகின்றார் மா. இராசமாணிக்கனார். அதே போன்று கடமை என்கின்ற பொழுது, அதாவது மகனை பெற்றுத் தருதல் தாயின் கடமை, அறிஞனாக ஆக்குவது தந்தையின் கடமை, நல்ல குடிமகனாக ஆக்குவது அரசனின் கடமை, போர்க்கருவிகள் செய்து தருவது கொல்லனின் கடமை, அவனை சிறந்த வீரத்தினை காட்டுவது, இந்த போர்க்களத்தில் தம்முடைய வீரத்தினை காட்டுவது அந்த இளைஞனின் கடமை என்று கடமைகளையும் புறநானூறு உணர்த்துகின்றது. உயரிய சிந்தனைகள் கொண்டவர்களாக மக்கள் பண்பாட்டில் சிறந்து விளங்கினர். யாதும் ஊரே யாவரும் கேளீர், தீதும் நன்றும் பிறர் தர வாரா. கேளீர் அப்படின்னாக்க உறவினர் அர்த்தம், சுற்றத்தினர் அர்த்தம். அப்ப எல்லோருமே என்னுடைய சொந்தக்காரர்கள், உறவினர்கள் என்று பொருள். சாதல் என்பது கருவில் தோன்றினாலே முடிவானது. ஆதலால் வாழ்வில் வெறுப்பு வந்தபோது இது கொடியது என்று எண்ணவும் இல்லை. பேரியாற்று நீரின் வழியே செல்லும் மிதவை போல் நமது அரிய உயிரானது ஊழில் வழிபடும் என்று அவர்கள் நம்பினார்கள். அதாவது ஒரு பெரிய பெரிய ஆற்றுல வந்து எப்படி ஒரு மிதவையானது, படகு அல்லது நாவாயானது எப்படி மிதந்து கொண்டு செல்லுமோ அது போன்று நம்முடைய உயிரானது ஊழின் வழியாக செல்லக்கூடும் என்று அவர்கள் கருதினார்கள். வள்ளுவர் கூறுகின்றார், முனிவர்கள் மழித்தலும் நீத்தலும் செய்வதை விட ஒழுக்கத்தில் உயர்ந்திருத்தலே சால சிறந்தது என்று வலியுறுத்துகின்றார். அதே சமயம் புலவர் பண்பாடு, புலவர்கள் வந்து தம்முடைய நூலில் கருத்துக்களை கூறி வந்தாலும் அதிலும் சில பண்பாட்டினை அவர்கள் மேற்கொண்டார்கள். உதாரணம் பாருங்க, கோவலனும் கண்ணகி இல்லற இன்பம் துய்த்தனர். இதை வந்து ஒரு சிறந்த பண்பாட்டு முறையில் இளங்கோவடிகள் கூறுகின்றார். தாரும் மாலையும் மயங்க கையற்று தீரா காதலில். அப்ப இதை விட ஒரு சிறந்த நாகரிகமான சொற்களால வந்து அவர்களுடைய இன்பத்தை வந்து வர்ணிக்க முடியாது. எவ்வளவு அழகா சொல்லியிருக்கார் பாருங்க இளங்கோவடிகள். அதே போன்று ஏனாதி நாயனார் அவர்கள் தம்முடைய பகலனோடு வார்த்தோல் செய்யும் போது அந்த பகலன் வந்து அவரை வாளால் வெட்டினான். அப்ப அதை வந்து என்னை வெட்டிட்டா அப்படின்னு சொல்றது இல்லாம அதற்கு வெட்கப்பட்டவராய் என்ன கூறுகின்றார், நிறைந்த அப்பரிசே செய்தான். அவன் என்ன ப நினைத்தாலும் அந்த பரிசை எனக்கு செய்தான் என்று அழகாக அந்த பண்பாட்டு மிக்க சொற்களால் அவர் கூறுகின்றார். அதே போன்று இளங்கோவடிகள் வாழ்த்து கதையில் இந்த நூலை படிப்பவருக்கு சில அறங்களை கருத்துக்களை வலியுறுத்துகின்றார். ஆசை துன்பம் ஆகியவற்றை அகற்றுங்கள், பொய் பேச அஞ்சுங்கள், புலாலை நீக்குங்கள், கள் களவு காமம் பொய் பயனில சொல்லுதல் ஆகியவற்றை கைவிடுங்கள், இளமை செல்வம் யாக்கை ஆகிய மூன்றும் நிலையற்றவை, இருக்கும் வரையில் நல்லதையே செய்யுங்கள், அதுவே உயிருக்கு உறுதுணையானது என்று இளங்கோவடிகள் கூறுவதாக ராசமாணிக்கனார் குறிப்பிடுகின்றார். அதே சமயம் புலவர் பெருஞ்சித்திரனார் கொடை பண்புக்கு தன்னுடைய மனைவிக்கு அவர் சொல்றாரு, உன்னை சேர்ந்தவருக்கும் அவர் வந்து குமணன்ட்ட பரிசில் பெற்று வாழ்ந்து வந்திருக்கார் செல்வங்கள், அந்த செல்வங்களை பிறருக்கு கொடு அப்படின்னு ஒரு வார்த்தையில சொல்லாம அவர் எப்படியெல்லாம் சொல்கின்றார் பாருங்கள். உன்னை சேர்ந்தவருக்கும் நீ அன்பு காட்டும் மக்களுக்கும் சுற்றத்தாருக்கும் நமக்கு உதவி செய்தவருக்கும் நான் குமணனிடம் பரிசிலாக பெற்ற செல்வத்தை கொடுத்து உதவு, அது பற்றி என்னை கேட்க வேண்டாம், நமக்கு இந்த செல்வம் வந்து பல நாளுக்கு வருமே என்று கவலைப்படாதே. எப்படி பாருங்க. அதே சமயம் இப்படி ஒவ்வொரு காலகட்டமாக போய் கொண்டிருக்கும் போது நம்முடைய காலகட்டத்தில் பார்த்தோம்னா பிறர் நுழைகின்றார்கள். யாரு? பௌத்தரும் சமணர்களும். அவர்கள் வடநாட்டிலிருந்து தமிழகத்திற்கு வருகை தருகின்றார்கள். அவர்களுடைய கருத்துக்கள் என்னென்ன பாருங்க. உயிர் கொலை கூடாது, புலால் உண்ணல் ஆகாது, எவ்வுயிரையும் தம் உயிர் போல் எண்ணுதல் வேண்டும், குருடர் செவிடர் முடவர் அனாதைகள் இவர்களுக்கு உதவ வேண்டும். இந்த அறிவுரைகளை எல்லாம் நம்முடைய தமிழ் மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள். ஏற்றுக்கொண்டதனுடைய விளைவு எப்படியெல்லாம் சமய மாற்றம் நடைபெறுது பாருங்க. கோவலனும் இளங்கோவடிகளும் சமணராய் மாறுகின்றார்கள். சாத்தனார், சாதுவன், மாதவி, மணிமேகலை ஆகியோர் பௌத்தராய் மாறுகின்றார்கள். எப்படி தமிழிலிருந்து அப்படியே சமய மாற்றத்தால் மக்களுடைய வழிபாட்டு முறைகள், பழக்க வழக்கங்கள் ஆகியனவும் மாற்றம் அடைந்தன. சமய நூல்களில் இடம்பெற்ற பிறமொழி சொற்கள் தமிழ் நூல்களில் இடம்பெற ஆகின. இவ்வளவு ஏன் தெய்வங்களே பாருங்க, சிவன் உருத்திர சிவனாக, முருகன் சுப்பிரமணியனாக, கொற்றவை துர்க்கையாக. இன்றைக்கும் நம்ம பார்க்கலாம், துர்க்கை வழிபாடுன்னு தான் சொல்றாங்களே தவிர கொற்றவை வழிபாடு என்று கூறுவதில்லை. ஸோ இன்றைக்கும் இந்த மாதிரியான பண்பாடு உலவுகின்றது என்று மாணிக்கனார் அவர்கள் குறிப்பிடுகின்றார். வடநாட்டு சமய தொடர்பான கதைகள் பல தெய்வத்தோடு இணைக்கப்பட்டன. வைதிகர் கூட்டுறவால் விழாக்கள் பெருகின, நோன்புகள் வலுத்தன. சுவராடை அணிதல் என்பது பௌத்தரது வருகையால் அதிகமாயிற்று. தமிழ் ஊர்களின் பெயர்கள் கூட மாற்றம் ஏற்பட்டது. பாருங்க, விருத்தாசலம், விருத்தகிரின்னு சொல்லுவாங்க. அசலம்னா மலை, கிரினாலும் மலைதான், இருந்தாலும் அந்த வடமொழி சொல் ஆட்சி. விருத்தாசலம், வேதாரண்யம், நம்ம வந்து திருமறைக்காடு. நம்முடைய சம்பந்தர் அவர்கள் வந்து உலா செல்லும் பொழுது பார்த்தோம்னா திருமறை காடு என்றுதான் குறிப்பிடுவார். ஆனா பாருங்க, சொல்மாற்றம் வேதாரண்யம். அதே சமயம் கோவில்களிலும் வழிபாட்டில் வடமொழியானது இடம்பெற்றது. இவ்வளவு இருந்தாலும் தமிழர்களும் பௌத்தர்களும் வடமொழி இருந்தாலும் சமய பூசல்கள் ஏற்படவில்லை. ஆனால் பல்லவர்கள் காலத்தில் சமய பூசல்கள் ஏற்பட்டன. இவங்க காலகட்டத்துக்கு அப்புறம் சோழர்கள் வருகின்றார்கள், முஸ்லீம்கள் வருகின்றார்கள், விஜயநகர வேந்தர்கள் வருகின்றார்கள், நவாப்கள், இப்படி ஒவ்வொருத்தரும் வராங்க. அப்படி வந்ததுனால ஜாதி கொடுமையானது ஓங்கியது, ஒற்றுமை இழந்தது, வாழ்க்கை தரமானது குறைந்தது. அதே சமயம் உள்நாட்டு பூசல்கள் மிகவும் அதிகமாக தலையெடுக்க தொடங்கின. இதனால் வணிகத்திற்காக வந்த ஆங்கிலேயர்கள் தம்மை அடிமைப்படுத்த தொடங்கினார்கள். இதனால் அடிமைத்தனம் ஓங்கியது, தன்மான உணர்வு மறைந்தது. தமிழர்கள் தங்களுடைய பெருமையும் உரிமையும் அறவே மறந்தார்கள். ஜாதி வேறுபாடுகள் தோன்றின. ஆங்கில அறிவு, ஆனால் ஒரே ஒரு விஷயம், ஆங்கில அறிவு தமிழருக்கு உலக அறிவை ஊட்டியது. அவர்கள் கொண்டு வந்த கருத்துக்கள், அவர்களுடைய செயல்பாடுகள் இதெல்லாம் பார்த்து அவர்கள் உலக அறிவை மிக விரிவாக கற்றுக்கொண்டனர். அவர்களிடமிருந்து அற வழியிலேயே நாட்டுக்கு உரிமை தேட வேண்டும் என்று காந்தியடிகள் கொள்கை வகுத்தார். ஏன்னா எத்தனை நாளைக்கு அடிமைப்பட்டு இருப்பது, அதனால் அற வழியில் நாம் போராடலாம் என்று கொள்கை வகுத்தார். மக்களும் அந்த நெறியை பின்பற்றி நாட்டு விடுதலைக்காக இணைந்து போராடினர். அதே சமயம் இந்த நாள் ஜாதி வேறுபாடுகள் நீங்கின. கல்வியானது யாவருக்கும் உரியது என்று உணர்ந்தனர். வேரூன்றி இருந்த மூல பழக்க வழக்கங்கள், தீண்டாமை, பெண்ணடிமை, அறியாமை ஆகியன எல்லாம் நீங்கின. அதற்கு நீங்குவதற்கு ஒரு உவமை கொடுக்கின்றார். கதிரவனை கண்ட காரிருளை போல் இவையெல்லாம் மறைந்து போயின என்று உவமை தருகின்றார். எல்லோரும் வாழ வேண்டும் என்பதுதான் தமிழரின் உயர்ந்த பண்பாடு. இதை நோக்கித்தான் நம்முடைய தமிழ் சமுதாயம் இன்று சென்று கொண்டிருக்கின்றது என்று மா. இராசமாணிக்கனார் அவர்கள் தம்முடைய தமிழர் நாகரிகமும் பண்பாடும் என்கின்ற நூலின் வழியாக இந்த கருத்துக்களை எல்லாம் தருகின்றார்ப்பா. சரிங்களா? ஆக அறம் என்று கூறினாலும் கொடை பண்பு, புலவர்களுடைய பண்பாடுகள் என்னென்ன, இல்லற பண்பாடு என்னென்ன, அதே சமயத்துல பிற பண்பாடுகள் பிற சமயங்கள் இருந்தாலும் அதனையும் எவ்வாறெல்லாம் நாம் காத்தல் வேண்டும் என்பது போன்ற பண்பாடுகள் நம்முடைய தமிழ் சமுதாயத்தில் ஊறியிருந்த நிலைமையினை இவ்வாறாக நாம் பார்த்தோம்பா இவரது நூலின் வழியாக. சரிங்களா? இதனோடு தொடர்புடைய வீடியோக்களின் லிங்கை இணைக்கின்றிருப்பார், அவற்றை இணைத்து படியுங்கள். சரிங்களா? மீண்டும் ஒரு புதிய பதிவை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.